ஏய் அடிங்.
இடியட். யோ, எதுக்கே என் ஜீப்ப கல்லால அடிச்ச?
ஏய், ரோட்ல ஆள் நடந்து போறது தெரியல, கொஞ்சம் பார்த்து போறது.
ஓ, சேர் அடிச்சிருச்சா? இந்த 10 ரூபாய் வாஷ் பண்ணி போட்டுக்க. You rascal.
நான் உனக்கு 20 ரூபாய் தரேன், நீ வாஷ் பண்ணி போட்டுக்கோ.
You stupid. நான் யார் தெரியுமா? சேர்மேனோட பொண்ணு. நான் நினைச்சா உன்னை அட்ரஸ் இல்லாம பண்ணிடுவேன்.
என்னடி சொன்ன? ஏய், இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்த வண்டியில ஒவ்வொன்னா கலண்டு விழுந்துகிட்டே இருக்கும். ஏறடி வண்டியில உக்காடி. சீ போடி.
டேய், உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன்டா.
ஏய்
ஆண்டி.
வாமா.
என்ன ஆண்டி, வீட்ல இன்னைக்கு சமையல்லாம் பலமா இருக்கு? ஓ, உங்க சன் இன்னைக்கு ஊர்ல இருந்து வராருல, எங்க வந்துட்டாரா?
இல்லடிமா, இன்னும் வரல. ஐயா, என்ன இது, ட்ரெஸ் எல்லாம் ஒரே சேரானா இருக்கு.
அது வர வழியில ஒரு ரவுடி தகராறு பண்ணி சேத்துல தள்ளிட்டான். கார் கண்ணாடி எல்லாம் அடிச்சு உடைச்சிட்டான் ஆண்டி.
ராஸ்கல், அவனை சும்மாவா விட்ட நீ?
இங்க வர அவசரத்துல அவனை போனா போதும்னு விட்டேன். இல்லைன்னா அவனை ஒரு வழி பண்ணிருப்பேன்.
சரி சரி, முதல்ல போய் இந்த சேத்தை எல்லாம் அலம்பிட்டு வா போ. வர வர இந்த நாட்டுல ரவுடித்தனம் ஜாஸ்தியா போச்சு. பொம்மை நாட்டிய லட்சணமா தெருவில் இறங்கி நடக்க முடியறதோ? பார்வதி, கொஞ்சம் யாருன்னு பாரேன்.
ஏய், you aunty, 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 அந்த ரவுடி இங்கே வந்துட்டான். வேண்டாம், வராத, உள்ள வராத, போயிடு. ஆண்டி, உன்னை குத்திடுவேன், வேண்டாம்.
ஏய், யாரா அவன் ஆத்துக்குள்ள வந்து கலாட்டா பண்றது?
ஆண்டி.
தள்ளுமா.
அம்மா,
சிவா, புள்ளம்மா இது. என்னடா இப்படி திரும்ப அழைச்சு போயிட்ட? ஏன்னா இங்க யார் வந்திருக்கா பாருங்களே. நம்ம சிவா வந்திருக்காண்ணா, சிவா வந்திருக்கா. கண்ணா, நீ ஏதாவது சாப்பிட்டியா? இரு, நல்லா போய் எடுத்துட்டு வரேன்.
வாம்மா. என்னம்மா அப்படி பாக்குற? நான் சொன்னனே தேச தலைவர் அவர்தான் இவரு.
வணக்கம் சார். Good morning.
இவ என் ஸ்டூடெண்ட், பேரு பார்வதி. இந்த ஊரு சேர்மனோட பொண்ணு. எவ்வளவு வசதி இருந்தாலும் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
அதான் வழியிலே பார்த்தனே.
ஏடா அது பேண்ட் எல்லாம் சேரா இருக்கே, வழியிலேயே தகராறு பண்ணிட்டு வந்துட்டியா? உன்ன போ போ குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம். அம்மா மாமா சாப்பிடலாம்.
ஹலோ, சாரி, நீங்க தான் வாத்தியார் சொன்னு தெரியாம நான் உங்ககிட்ட ஏதேதோ பேசிட்டேன். Sorry sir. நான் வேணா உங்க ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி கொடுக்கட்டுமா?
ஏய், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், போய் உன் வேலையை பாரு.
ம் ம்.
ஹலோ, என்னடி இந்த நேரத்துல?
இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ருடி. வாத்தியாருக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொன்னல, அவன் இன்னைக்கு ஊர்ல இருந்து வந்திருக்காண்டி.
வந்துட்டு போறான், அதுக்கு என்னடி இப்போ?
அவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன்டி. நான் இன்னைக்கு கார்ல வரும்போது லேசா அவன் மேல சேர் அடிச்சிருச்சு. அதுக்கு போய் அவன் என்ன சேத்துல தள்ளி விட்டுட்டாண்டி. தள்ளதும் இல்லாம ஒரு 20 ரூபாயை கொடுத்து துணியை வாஷ் பண்ணி போட்டுக்கோன்னு சொல்றாண்டி.
ராஸ்கல், அவனை சும்மா விட்ட உங்க அப்பா கிட்ட சொல்லி அவனை பெண்ட் எடுக்க வேண்டியதுதானே?
சிச்சி, அந்த அளவுக்கு அவன் ஒண்ணு மோசமானவனா தெரியலடி. என்ன என்கிட்ட கொஞ்சம் திமிரா நடந்துக்கிட்டான், அவ்வளவுதான்.
இப்ப நீ அவனை நல்லவங்கிறியா கெட்டவங்கிறியா?
அதாண்டி எனக்கும் புரியல.
பக்கத்துல தலையாணி இருக்கும், கட்டி பிடிச்சு தூங்கு.
போடி.
என்ன சிவா பெங்களூர் போறானா?
என்ன காயத்ரி, அங்க எதுக்கு?
அங்க அவன் ஃப்ரெண்டோட ஃபேக்டரி இருக்கான், அவன் வேலை போட்டு தரேன்னு சொல்லியிருக்கானா.
ஏன் அங்கேயும் போய் அவன் கையை காலெல்லாம் வெட்டுறதுக்கா? இவர் வேலை பார்த்த லட்சணம் தெரியாது. எங்கேயும் போக வேணா, ஒழுங்கா வீட்டோட இருக்க சொல்லு. இவர் சம்பாதிச்சுதான் இங்க யாரும் சாப்பிடணும்னு ஒண்ணு இல்ல.
ஒரு வேலை வெட்டியும் இல்லாம என்னால தண்ட சோறு சாப்பிட்டு இருக்க முடியாது.
இந்த ரோஷத்துல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இந்த ரோஷம் தானே நம்மளை கெடுக்கிறது. உனக்கு வேலை தானே வேணும், சேர்மன் கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்றேன். அங்கேயாவது போய் கொஞ்சம் ஒழுங்காயிரு. புள்ளைய பெத்திருக்கா பாரு. அவனை ஷேகு பண்ணிக்கிட்டு புள்ளையா லட்சணமா இருக்க சொல்லு. எப்ப பார்த்தாலும் பதவியை பறி கொடுத்த மந்திரி மாதிரியே இருக்கான்.